ஈசிஆர் ரோட்டில் ரொம்ப ரம்மியமான இடத்துல இந்த ஹோட்டல் இருக்குது, இன்னும் எனக்கு இந்த ஹோட்டல் வேணும் அடம்பிடிச்சி அழுதுருப்பாங்க. அதுக்காக உடனே nayanthara புருஷன் நேராக போய் அங்கே போய் பேரம் பேசிக்கிறார். தவறான தகவல் வந்து கொடுத்துருக்கலாம். அதை வந்து சரியான முறையில் வந்து அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவர் போயிருக்கணும். இங்கே என்னென்னு என்ன முட்டாள்தனமான இருக்குது, ரொம்ப அபத்தமாக இருக்குன்னா, நேரடியாக போய் ஒரு அமைச்சர்கிட்ட போய் உட்காந்தா அந்த அமைச்சர் உடனே இந்தாப்பா நீ எடுத்துக்கன்னு சொல்லி கொடுக்க முடியாது, வாடகைக்கே கொடுக்க முடியாதுன்ற நான். அந்த ஹோட்டல் வந்து அந்த மாதிரி ஏதாவது டெண்டர் கோரப்பட்டிருக்கா, அந்த மாதிரி வந்து இதை நாங்கள் வாடகைக்கு விடுறோம், யாராவது வந்து விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லாமல் அவர் ஆர்குமெண்ட் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. யார் vignesh shivan வந்து ஒரு முறை இல்லைன்னு மறுத்துட்ட பிறகு அவர் அதுக்கப்புறம் சில காரணங்கள்லாம் சொல்லி வந்து அரசோட இடம் காலி இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் கோரி முறையாக அதை அப்படி தான் எடுக்க முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில் கொண்டு போய் பணத்தை கொடுத்தா ஒரு அமைச்சராக இருந்தாலும் கூட கொடுக்க முடியாது. nayanthara யார்? ஒரு நடிகை, அவ்வளோதான். பெரிய வந்து தத்துவ மேதை கிடையாது, ஞானி கிடையாது, இல்லை பெரிய அரசியல் சக்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதிகாரம் எல்லாமே இவங்க கையில் இருக்கிறதா நினச்சிக்கூடாது. அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களோட நட்பில் இருக்கலாம். அதனாலே அந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்க முடியாது. அங்கே சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பணம் இருக்குது, நமக்கு பெரிய பாப்புலர் இருக்குது, அந்த திமிர்த்தனம் இருக்குதா நான் நினைக்கிறேன். முதல்ல nayanthara வந்து புருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திமதி சொல்லணும். முதல்ல இங்கே யாருக்கு யார் புத்திமதி சொல்கிறதே தெரில, கருமம் முதல்ல அங்கே.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
vignesh shivan அவர்களை பற்றி ஒரு ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. அதில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அரசு சொத்தை வந்து விலைக்கு கேட்டிருக்காரு vignesh shivan அப்படின்ட்டு வந்து இந்த ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
அரசு சொத்தை vignesh shivan எப்படி விலைக்கு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்கருத்து வந்து வந்திருக்கு.
ம்
அதில் கேட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அரசுக்கு சொந்தமான சீகல்ஸ் ஹோட்டலை விலைக்கு கேட்ட vignesh shivan, இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம்
புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் இந்த ஒரு செய்தியை கேட்டு வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு.
ம்
விலைக்கு தர முடியாத பட்சத்தில் ஒப்பந்த அடிப்படையிலேயாவது தர முடியுமா என்று vignesh shivan கேட்டிருக்காரு. அரசுக்கு சொந்தமான இடத்தை யாருக்கும் விற்பனை செய்ய முடியாது என்று திட்டவட்டமா அமைச்சர் லட்சுமி நாராயணன் வந்து மறுத்திருக்காரு.
ம்
என்ன சார் நடந்திருக்கு? இல்லை vignesh shivan அறியாமையில் எதுவும் பண்ணிட்டாரா?
இல்லை, இது நான் நினைக்கிறேன் தவறான தகவல் வந்து கொடுத்துருக்கலாம். அதை வந்து சரியான முறையில் வந்து அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவர் போயிருக்கணும். என்னென்னா, இப்போது அரசுக்கு சொந்தமான காலி இடங்கள் இருக்கு இல்லையா, அரசு அரசுக்கு இடமான காலி இடங்கள் காலி இடங்கள் இப்போது ரயில்வேக்கு சொந்தமான இடத்த கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிறுவனத்துக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் ஒரு தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட்டில் ரெண்ட்டுக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க, நடந்திருக்கு. மத்திய அரசுக்கு சொந்தமான இடமே காலி மனையை வந்து ரயில்வே இடங்கள்லாம் வந்து அதுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கான வந்து சட்டமே பாஸ் பண்ணாங்க. காலி இடங்களை வந்து பயன்படுத்திக்கலாம், தனியார்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு டெண்டர் முறையில் வாடகைக்கு தான், விற்கலாம் முடியாது. வாடகைக்கு வந்து லீஸுக்குன்ற மாதிரி ஒரு தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் இவங்க வந்து கொடுக்கலாம் அது சரிங்களா. மொத்தமாக உரிமையாக்க முடியாது அரசு இடத்தை யாருக்குமே. அது முழுக்க முழுக்க அரசோட எல்லா இடமும் யார் மேலே இருக்குது தெரியுமா? யார் தலைமையில் இருக்குது தெரியுமா? ஒட்டுமொத்த மாநில அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், எல்லாருடைய அந்த எல்லா இடமும் குடியரசுத் தலைவருடைய நேரடி சொத்து. குடியரசுத் தலைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஒப்புதல் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. சட்டமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடகைக்கு வேணால் கொடுக்கலான்னு தான் இருக்குது, குத்தகைக்கு கொடு விடலான்னு இருக்குது, சரிங்களா, லீஸுக்கு கொடுக்கலான்னு இருக்குது. இப்படி தான் இருக்க தவிர உரிமையாக்கவே முடியாது. அரசு சொத்தை யாரும் உரிமையாக்க முடியாது. இது வந்து காலி இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும் இந்த வாடகை விடுறதுன்னு. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு சொல்லலாம்னு கேட்டால் அரசோட வணிக வளாகங்கள் இருக்குல்ல, அரசோட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்.
டெண்டர் முறையில் இந்த டெண்டர் முறையில் வாடகை விடுவாங்க. இதுவும் கூட பார்த்தீங்கன்னா டிடி யார் பேருக்கு எடுத்து கொடுக்கணும்னு கேட்டால் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பேருக்கு தான் டிடி எடுத்து கொடுக்கணும். ஸோ இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்டேட் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இரு இருப்பார். அந்த கவர்மெண்ட்டோட இடத்துக்கு சொல்கிறேன், எஸ்டேட் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த எஸ்டேட் ஆஃபீஸர் யாருக்கு கீழே வருவாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மினிஸ்ட்ரியோட, எந்த மினிஸ்ட்ரியாக இருந்தாலும் சொல்கிறேன், அது எந்த துறை சார்ந்த காலி இடமா இருந்தாலும், அரசு துறை துறை சார்ந்த காலி இடம்னா அது எல்லாமே பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கண்ட்ரோலில் இருக்கும். அவர் தான் முழுமையான உரிமையாளர், பிரதமர் கூட கிடையாது, மற்றவங்க கூட கிடையாது, குடியரசுத் தலைவருடைய அப்படி தான் சட்டம் இருக்குது. அப்போது ஒரு வணிக வளாகத்தை நீங்கள் வந்து வாடகை விடுறதா கூட அதுக்கு ஒரு முறையான டெண்டர் கொடுத்து அந்த டெண்டரில் வந்து நீங்கள் வந்து கோட் பண்ணால் தான் நீங்கள் வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கூட எடுக்க முடியும். ஒரு மீன் இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு மீன் கடை இருக்குது, ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அரசே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீன் கடைகள் கட்டியிருக்கு, வந்து இறைச்சி கடைகள் கட்டியிருக்கு, இல்லை ஏதோ வேறு ஏதோ ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோயம்பேடு இருக்குது, மா வந்து வணிக வளாகம் கட்டியிருக்காங்கன்னா அதை நீங்கள் வாடகைக்கு எடுக்கணும்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அது முறையான டெண்டர்கள் கோரப்பட்டு அந்த டெண்டர்கள் அடிப்படையில் தான் நீங்கள் எடுக்க முடியும். அது கோயிலாக இருந்தால் கூட சொல்கிறேன் நான்.
இங்க என்ன சார் பிரச்சனை?
இங்கே என்னென்னு என்ன முட்டாள்தனமான இருக்குது, இது ரொம்ப அபத்தமாக இருக்குது. கேட்டிங்கன்னா நேரடியாக போய் ஒரு அமைச்சர்கிட்ட போய் உட்காந்தா அந்த அமைச்சர் உடனே இந்தாப்பா நீ எடுத்துக்கன்னு சொல்லி கொடுக்க முடியாது, வாடகைக்கே கொடுக்க முடியாதுன்ற நான். ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே இருந்தால் கூட
சார் அவங்களே கிளியரா சொல்லிட்டாங்க, அரசு ப்ராப்பர்ட்டி எப்படி நாங்க வந்து இந்த மாதிரி பண்ண முடியும்?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இதை நான் என்ன சொன்னேன், இதை முறையாக தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இதை நான் சொல்கிறேனே, இப்போ வந்து இது வந்து சரி, இது வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஹோட்டலே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ nayanthara ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து vignesh shivan கிட்ட வந்து இந்த ஹோட்டலை வந்து விலைக்கு வரதா கேளுங்க, நம்ம வாங்கிக்கலாம், அது கவர்மெண்ட் வந்தால் கூட வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இங்கே டான்சிக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், டான்சி நிலத்தை வந்து வாங்கிட்டு அதை வந்து எவ்வளோ பெரிய சிக்கலாச்சு, அதை அவங்க திருப்பி ஒப்படைச்சாங்க. இது வரலாறு, இதெல்லாம் இப்போ பழைய வரலாறு நிறைய இருக்குது. ஜெயலலிதா அவர்கள் சிக்கிறதே முதல்ல இந்த டான்சி கேஸில் தான் சிக்கினாங்க, வந்து சசிகலாவும் ஜெயலலிதாவும் நல்லா தெரியும். ஸோ இது வந்து இப்படி நீங்கள் போகிறீங்க, நீங்கள் அது மாதிரி வந்து ஒரு விஷயம் நீங்கள் அப்படியே இருந்தாலும் கூட யாராவது ஒரு ஒரு லீகலாக ஒரு அட்வொகேட்ட கேட்டு இவங்க போயிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இவங்க நேரடியாக இவங்க என்ன இன்ஃப்ளூயன்ஸில் போனாங்கன்றது தெரியல. ஒன்று
கடற்கரையில இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலை வாங்குறது அப்படிங்கிறது இதுவே ஏதோ முரண்பாடான
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஒரு ப்ரைவேட்டை வந்து நீங்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட ஃபோன் பண்ணி கேட்கலாம் சார். நீங்கள் என்ன கேட்டால் எனக்கு விலை கொடுங்கன்னு சொல்லிட்டு. அரசு சொந்தமான ஒரு ஹோட்டல் இருக்குன்னா அந்த ஹோட்டல் வந்து அந்த மாதிரி ஏதாவது டெண்டர் கோரப்பட்டிருக்கா, அந்த மாதிரி வந்து இதை நாங்கள் வாடகைக்கு விடுறோம், யாராவது வந்து விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லாமல் நேராகவே போய் வந்து செக்ரட்டரியேட்டில் போய் ஒரு அமைச்சர்கிட்ட போய் உட்காந்து பேசுனா அவர் ஏன் அதை பப்ளிஷ் ஆச்சுன்னு சில பேர் கேட்குறாங்க. நானும் கூட விசாரித்தேன், இது ஏன் வந்து எப்படி உடனே பப்ளிஷ் ஆச்சுன்னா, அங்கே வந்து கடந்த காலத்தில் நிறைய நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரியில் கொஞ்சம் வினோதமாக சிலதெல்லாம் நடக்கும். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக நேரம் அந்த அமைச்சருடைய பேர் ஞாபகம் இல்லை, ஒரு அமைச்சர் போய் வந்து சட்டமன்ற உறுப்பினர் சாரி சட்டமன்ற உறுப்பினருக்கு தொகையை கொண்டு போய் அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுக்க போகும்போது அவர் கையும் களவுமா அப்படியே பிடிச்சே கொடுத்துட்டாரு. அவர் தொகையை கொடுக்கும்போதே பிடிச்சி கொடுத்த அந்த வரலாறுலாம் இருக்குது, சரிங்களா? அதில் வந்து ரெண்டாவது வந்து ரங்கசாமியோட நிர்வாகம் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு நிர்வாகம் தான் இன்றைக்கி வரைக்கும் பேர் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்படி வந்து ஒருத்தர் வந்து கேட்டு ஒரு வேளை அவர் வந்து மறுத்து அவர் போயிட்டார் கூட, நாளைக்கு செய்தி கசிஞ்சுன்னா இந்த மாதிரி ரகசியமாக வந்து ஒரு ஹோட்டலே விற்கிறதுக்கான பேரங்கள் நடந்துட்டு இருக்கு நயன்தாராவுடைய கணவர் vignesh shivan கிட்டன்னு சொல்லி ஒரு தகவல் வரலாம். அதனால அது வெளிப்படையாக அப்போவே உடச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா எப்படிங்க, ரெண்டாவது இதுக்கு மேலே இன்னொரு சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா அவர் ஆர்குமெண்ட் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. யார் vignesh shivan வந்து ஒரு முறை இல்லைன்னு மறுத்துட்ட பிறகு அவர் அதுக்கப்புறம் சில காரணங்கள்லாம் சொல்லி வந்து காரணம்னா நான் உங்களுக்கு அடுத்த கட்டம் பேரத்துக்கு போயிருப்பாங்க, கட்டாயம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ரொம்பவும் அபத்தமான ஒரு விஷயம். நினச்சா எதையாலும் இப்போது மணிவண்ணன் ஒரு படத்தை சொல்கிறார், என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சத்யராஜ் கேட்பார், இந்த இது நல்லா இருக்குது இதை வாங்கிடலான்னு சொல்றாரு. அப்பா அது அரசு கவர்மெண்ட் இடம்பா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் வரும் வசனம். அது உண்மையிலேயே அவர் வந்து மணிவண்ணன் வந்து தீர்க்கதரிசி. இந்த LIC கட்டுறது ஏதோ வாங்கினேன், ஏ அது வந்து கவர்மெண்ட் அது விற்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல சொல்கிறார். அந்த மாதிரி இது வந்து என்ன அப்படி தான் வந்து ரொம்ப இவ்வளோ ஒரு பச்சை மண்ணாக இருப்பான். இதில் வேறு இவங்க வந்து ஒரு இயக்குனர் வேறு சினிமாவில்.
இல்ல, இதை கேட்டு அமைச்சரே வந்து ஷாக் ஆயிட்டாரு.
ஆமாம், இப்போது இது மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க சார், நாளைக்கு மீடியாவில் வந்து நான் கேட்டேன்னா அவரோட அமைச்சர் பதவியே போயிடுன்னு கேட்டேன்னா ஒரு ரகசியமாக விக்னேஷ் சிவனோட, அதுவும் இவங்க ரொம்ப பாப்புலரான ஆள், ஃபெமிலியரான ஆள், அவர் வந்து இது மாதிரி வேறு யாரோ ஒருத்தர் அங்கே இருக்கிற ஒரு பியூனோ அட்டண்டரோ இல்லை அங்கே கூட ஏன் இதே vignesh shivan கூட போயிருந்து யாரோ ஒரு நபர் எடுப்புங்க யாராவது போயிருப்பாங்கல்ல, அவங்க கூட அவங்க மூலமாக செய்தி வெளியாகுதுன்னு வச்சுங்க. அமைச்சர் வந்து பேரம் பேசுனாருங்க ஹோட்டலே விற்கிறதுக்கு நயன்தாராவுடைய க கணவர் vignesh shivan அப்படி ஒரு செய்தி வந்துடும்ல. ஸோ அதனால் அதிர்ச்சி கண்டிப்பாக யாருக்காருன்னா அதிர்ச்சி வரும் சார். இப்போது நான் சொல்கிறேன், அரசோட இடம் காலி இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் கோரி முறையாக அதை அப்படி தான் எடுக்க முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில் கொண்டு போய் பணத்தை கொடுத்தா ஒரு அமைச்சராக இருந்தாலும் கூட கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
இது வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நான் நினைக்கிறேன் என்ன நடந்திருக்குன்னா, நான் நினைக்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க, இது வந்து முக்கியமானது நான் சொல்கிறது. கடந்த காலத்தில் வந்து கான் சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்து எம்ஜிஆருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக, ஆமாம், எம்ஜிஆர் சிக்காக இருந்தபோது வந்து அவருக்கு வந்து நான் எயிட்டிஸில் நடந்த விஷயம் சொல்கிறேன். அப்போ கான் சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்தார். அவர் எம்ஜிஆருக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக அவர் வந்தார். அப்போது வந்து சிகிச்சை கொடுத்துறாரு. கொடுத்துட்டு அவர் என்ன செய்றாரு, ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் எழுதிட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள், நான் அர்ஜென்ட்டாக கிளம்பி போனோம் அப்படின்னு சொல்லி கான் சொல்லும்போது, அப்போ வந்து அப்போ இருந்த அந்த அமைச்சர்கள் இருந்தாங்க இல்லையா, ஆர்எம்பி உட்பட பல அமைச்சர்கள் கேட்டால் எப்படியாவது தலைவருடைய உயிரை காப்பாற்றணும். அப்படி இருந்த தலைவர்கள்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. எம்ஜிஆருடைய உயிரை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு சொல்லும்போது நீங்கள் இங்கேயே இருந்து ஒரு வாரம் தங்கி நீங்கள் சிகிச்சை கொடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ இல்லை இல்லை நான் போகணும் நான் எனக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இது பண்ணுறார், கொஞ்சம் பிகு பண்ணுறார், நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு. அப்போது அவரை வந்து இருக்க வச்சு இருக்க வைக்கிறதுக்கு வந்து சில உத்திகளை கையாண்டாங்க. அப்போ வந்து அம்பிகா ராதாவுடைய சேவை தேவைப்பட்டது அந்த மருத்துவருக்கு. மருத்துவருடைய சேவை வந்து இவர் எம்ஜிஆருக்கு தேவைப்பட்டது. அவருடைய அவருக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு ரெண்டு பேர் வேணும் இல்லையா, அவரை கவனிச்சுக்கிறதுக்கு. நீங்கள் ஏதாவது போட்டு இழுத்து விட்றாதீங்க அண்ணா. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அம்பிகா ராதா வந்து என்ன கேட்டால் அங்கே அந்த மருத்துவர் இருந்து, இது அப்படியே இணையத்தில் இருக்குது, நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல, அவரை வந்து மருத்துவரை நல்ல முறையாக கவனிச்சுக்கிட்டாங்க அவங்க. அப்புறம் அது எம்ஜிஆருக்கு வந்து இந்த தகவல் போய் எம்ஜிஆர் குணமடைஞ்ச பிறகு எம்ஜிஆருக்கு இந்த தகவல் போன உடனே அப்போ என்ன சென்றார் கேட்டிங்கன்னா வந்து ஒரு வளசரவாக்கத்தில் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர்னு சொல்கிறாங்க, அது நாற்பத்தஞ்சு ஏக்கர் சொல்கிறாங்க, சரியாக நான் அளக்கலை, எனக்கு தெரியாது. ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் உள்ள இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் வந்து தானமாக கொடுத்தாரு. யாருக்கு தானமாக கொடுத்தாரு? அம்பிகா ராதா கொடுத்தார். அதுதான் இன்றைக்கி ஏஆர் கார்டன்ஸ் சொல்லிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க பார்ப்பீங்க. இது வந்து ஒரு வரலாறாக பதிவு செய்யப்பட்டு இருக்குது. ஒருவேளை அதை படிச்சுட்டு யார் இந்த nayanthara புருஷன் எது
பேர் சொல்லிடலாமே, எதுக்கு அந்த மாதிரியான ஒரு ஐடியா?
அப்படி சொன்னால் தான் சார் தெரியும். இங்கே vignesh shivan சொன்னால் எவனும் சார் தெரியுது. nayanthara புருஷன் அதை வேற இப்படி ஒரு வரலாறு இருக்குது. அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து அம்பிகாவுக்கும் ராதாவுக்கும் கொடுத்தாருல்ல, அந்த மாதிரி வந்து கேட்டினா வந்து பாண்டிச்சேரி அரசாங்கம் கொடுக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முறையாக தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அது முதலமைச்சருக்கான உச்சபட்ச வந்து ஒரு ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க கொடுத்துருப்பாங்க. அதுவும் கூட முறையாக தான் கொடுக்கப்பட்டிருக்கோன்றது எனக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா, இல்லைன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க. ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் போது டிஸ்டர்ப் பண்ணிருப்பாங்க. ஆனால் அது எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் அவங்க இன்றைக்கி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது வந்து கடந்த காலத்தில் இப்படியான சில செய்திகளை அரையும் குறையுமாக கேள்விப்பட்டு ஒரு ஆர்வ கோளாறில் நம்ம பெரிய லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த அடிப்படையில் வந்து இவர் வந்து போய் நேராக போயிட்டு இந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க, அந்த ஹோட்டல் இருந்தால் நல்லாயிருக்கும், ஈசிஆர் ரோட்டில் ரொம்ப ரம்மியமான இடத்துல இந்த ஹோட்டல் இருக்குது, எனக்கு இந்த ஹோட்டல் வேணும் அடம்பிடிச்சி அழுதுருப்பாங்க. அதுக்காக உடனே புருஷங்காரன் போயின்னு கேட்டால் வந்து இந்த புஷ்பா புருஷன், சாரி nayanthara புருஷன் புருஷன் நேராக போய் அங்கே போய் பேரம் பேசியிருக்காரு.
இதுதான் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடந்த காலத்தில் சில சில ப்ராப்பர்ட்டிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அது முறையாக கொடுக்கப்பட்டிருக்குன்ற நான் இன்றைக்கும் நான் சொல்கிறேன். இன்றைக்கும் சில வணிக வளாகங்கள் வந்து தனியார் நிறுவனம் கட்டிகிட்டு இருக்கு. அங்கே வந்து முறையாக வந்து அந்த இடத்த வந்து லீஸுக்கு எடுத்து தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறது உண்மை. அது கடந்த காலத்தில் ஏஆர் கார்டன் வந்து அம்பிகா ராதா கொடுத்ததும் உண்மை. அதெல்லாம் வந்து அந்த அந்தந்த காலகட்டத்தில் இருந்த சட்டத்தின் அடிப்படையில் இப்போ சட்ட விதிகள் மாறி இருக்கலாம், உண்மை இது. அது வந்து எப்போ கொடுத்தது, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இன்றைக்கி சட்டங்கள் விதிகள் மாறி இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டுல போனோம். ஒரு சட்ட ஆலோசகரை வச்சுக்கணுன்றது தெரிய வருது. இப்படி தான் தோண்டித்தனமாக பண்ணதுனால தான் இந்த பத்து கோடி நஷ்டம் ஈடு கேட்டு இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இங்கே வந்து முதல்ல வந்து nayanthara யார்? ஒரு நடிகை, அவ்வளோதான். பெரிய வந்து தத்துவ மேதை கிடையாது, ஞானி கிடையாது, இல்லை பெரிய அரசியல் சக்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஒரு நடிகை, அவ்வளோதான். நமக்கு குறைச்சி மதிப்பு இல்லை, ஒரு நடிகை அவ்வளோதான். அதிகாரம் எல்லாமே இவங்க கையில் இருக்கிறதா நினச்சிக்கூடாது. அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களோட நட்பில் இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உறவினராக இருக்கலாம், இல்லை எப்படி வேணால் இருக்கலாம். அதனாலே அந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்க முடியாது. அப்படி nayanthara க்கு அப்படி ஒரு எண்ணம் தான் மாற்றிக்கணும். இன்றைக்கி dhanush சிக்கி சேர்ந்து சீரழிஞ்சு எதனால் யோசிச்சு பாருங்கள். தான் மட்டுமே இங்கே வந்து இங்கே ஒரு சர்வாதிகார சிந்தனையில் செயல்படுத்தின விலை தான். நீங்கள் அவன் படத்தில் எடுத்து நீங்கள் வந்து நானும் ரவுடி தான்ற படத்துல வந்து எடுத்து நீங்கள் ஒரு காட்சியை போட்டீங்க. இன்றைக்கி அவன் பத்து கோடி கேட்குறான். பத்து நிமிஷம் கூட கிடையாது அந்த படம், பத்து செகண்ட் கூட இருக்குமான்னு தெரியல, சரிங்களா? ஆனால் சிக்கி சீரழிகிறீங்களா இல்லையா? இங்கே சட்டம் தான் இங்கே எல்லாரோட பெருசு. nayantharaலாம் வந்து அதை முதல்ல தெரியும், சட்டத்தின்படி நடந்துக்கணும். அங்கே சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பணம் இருக்குது, நமக்கு பெரிய பாப்புலர் இருக்குது, அந்த திமிர்த்தனம் இருக்குதா நான் நினைக்கிறேன் அநேகமாக nayantharaக்கு அது வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் அநேகமாக. நம்ம பாப்புலர்னு நம்ம லேடி சூப்பர் ஸ்டார், உனக்கு முன்னாடி லேடி சூப்பர் ஸ்டார் அங்கே திருப்பி வந்து குப்புரட்சி படுத்துன்னு இருக்கிறாங்க விஜயசாந்தி, அவங்க தான் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்னவங்க. கரெக்டாக நான் சொல்கிறது? ஸோ அவங்களே வந்து இப்போ ஒன்றும் படமே இல்லாமல் ஏதோ வந்து படமும் படம் இல்லை, அரசியலில் செல்லா காசாயிட்டாங்க. அதனால் முதல்ல nayanthara வந்து புருஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்திமதி சொல்லணும் முதல்ல. இங்கே யாருக்கு யார் புத்திமதி சொல்கிறதே தெரில, கருமம் முதல்ல. அங்கே அங்கே யார் யார் முட்டாளுன்னு தெரியல அங்கே. ஏன்னா சட்டத்துக்கு உட்பட்டு நடந்துக்கணும்னு சொல்கிறேன் நான். நடிகையாக இருந்தால் கூட, பாப்புலரான நடிகையாக இருந்தால் கூட, பிரபலமான நடிகையாக இருந்தாலும், புகழ்பெற்ற நடிகையாக இருந்தாலும், இப்போ வந்து இயக்க ஆஹா அப்படி கிடையாது, புகழ்பெற்ற நடிகையோட புருஷனாக இருந்தாலும் எப்படி அப்படி தான் சொல்லணும்.
இயக்குனராக இருந்தாலும்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரத்துக்கு வந்து அதிகாரத்தை மீறி நீங்கள் செயல்பட முடியாதுன்னு கேட்டேன். நீங்கள் அதிகாரத்தை சட்டத்தின்படி தான் நீங்கள் நடந்துக்க முடியுன்ற நான்.
நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.